ஹாய் உறவுகளே. இல்லை, நம்மளாம் கஷ்டப்படுறோம். என்ன குழந்தைக்கு பால் பவுடர் வாங்குறது நம்ம கஷ்டப்படுறோம் வாடகை வீட்டில் இருந்துட்டு. ஒரு சிலவங்க டக்குன்னு டெவலப் ஆகிடுறாங்க. அது எப்படி என்னன்னு எனக்கும் அந்த இது தெரியல, ரூட்டு தெரியல. சரி, அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அந்த பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கஷ்டப்படுறாங்க, நாளைக்கு நானா வீடு கட்டிடுறாங்க, வாசல் கட்டிடுறாங்க, நகை நட்டு வாங்குறாங்க, நிலம் வாங்குறாங்க, வயல் வாங்குறாங்க, ஒரு கார் வாங்குறாங்க, அந்த காரு பிடிக்கலன்னா புது கார் வாங்குறாங்க. அது எப்படி திடீர்னு பணம் வருது? அது சம்மந்தப்பட்டவங்கள்ட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் நான் வந்தேன். ஒன்றும் இல்லை, நம்ம சாதனாக்கா, சாதனா aunty, சாதனாக்கா உங்களுக்கு தான். எப்படிக்கா எப்படி திடீர்னு வீடு கட்டியிருக்கீங்க? என்னன்னா எத்தனை ஒரு வீடுல 2 3 வீடு 4 வீடு கட்டுறீங்க, என்னன்னா எப்படி உங்களுக்கு அந்த காசு வருது? வயல் வேற இருக்குது, வயல் ஏகப்பட்ட வயல், வயலில் என்னென்னமோ அறுவடை பண்ணுறீங்க. அப்புறம் என்னென்னா இப்போ புதுசாக ஒரு கார் வாங்கியிருக்கீங்க போல், பழைய காரை விற்றுட்டு புது கார் வாங்கியிருக்கீங்களா, பழைய காரை வச்சுட்டு புது கார் வாங்கியிருக்கீங்க போல். எப்படி சிஸ்டர் எங்களுக்கும் கொஞ்சம் இந்த டெக்னிக் சொல்லலாம். நாங்களும் வாடகை வீட்டில் இருந்துட்டு தான் கஷ்டப்படுறோம். வாடகை கொடுக்கணும், அந்த பில் கட்டணும், இது கட்டணும், குழந்தைக்கு பால் போடுவாங்க. ஸோ முடியல. எங்களுக்கு அந்த டெக்னிக் சொன்னீங்கன்னா நாங்கள் நல்ல விதமாக இருந்தால் நாங்கள் ஃபாலோ பண்ணிப்போம்ல. உங்களுக்கு எப்படி வீடு திடீர்னு 2 கோடிக்கு போட்டு கட்டினா, நீங்கள் 2 கோடி கட்டுற அளவுக்கு எப்படி டெவலப் பண்ணீங்க? உங்கள் வீட்டுக்காரர் மட்டும் சம்பாரிச்சிருக்க மாட்டாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா உங்கள் வீட்டுக்காரர் சம்பாரிச்சாலும் திடீர்னுலாம் கட்ட முடியாது. பாவம் பாவம் வயல்வெளியில் ஏதோ கஷ்டப்படுறாரு. அவருக்கு ஒரு பாதி பணம் வரும்னு வச்சுங்க, அதுக்காக வீடு கட்டுற அளவுக்கு அவருக்கு பணம் வராதுன்னு எனக்கு தெரியும், எனக்கு இந்த ஊருக்கே தெரியும். இருந்தாலும் எப்படி எப்படி உங்களுக்கு அவ்வளோ பணம் கிடச்சிது? ஒரு தைரியமாக அவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கீங்க. நாங்கள் சாதாரண இடம் சின்னதாக ஒரு வாடகை கட்டுறதுக்கே எங்களால் முடியாமல் நாங்கள் தவிச்சிட்ருக்குறோம். இந்த பாருங்கள், வீட்டுக்கு இன்னும் ஒரு மாதம் அட்வான்ஸ் கொடுக்கல. ஆக்சுவலாக நான் 50,000 ரூபாய் இன்னும் 40,000 ரூபாய் தான் கொடுத்துருக்கோம். வந்து இதோட 6 மாதம் அப்போ தான் 10,000 நான் கொடுக்கல, கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்போ காலி பண்ண சொல்ல போகிறான்னு தெரியல. அதனால நம்ம முயன்று வந்து தப்பித்து வந்து சிங்கப்பெண்ணாக மாறி நம்ம சாதனைக்கிட்டே கேட்போமே, அவங்க ஒரு சின்ன டெக்னிக் நம்ம சொன்னால் அதை ஃபாலோ பண்ணிக்கலாம்ல. அதான் அவங்கள்ட்ட கேட்கலாம் அப்படின்னு வந்திருக்கேன். சாதனா அக்கா, சாதனா உங்களுக்கு தான். எப்படி அந்த வீடெல்லாம் கட்டினீங்க? உங்களுக்கு எப்படி பணம் வந்துச்சு? உங்களுடைய முயற்சி எப்படி, எப்படி கஷ்டப்பட்டீங்க, எப்படி பணம் சம்பாரிச்சிங்க? அந்த வழியில எங்களுக்கு கொஞ்சம் சொல்லலாம்ல. இப்போ புதுசாக வர காரெலாம் வாங்கியிருக்கீங்க, நகை நிறையா போடுறீங்க, எப்படின்னு சொல்லுங்கக்கா. சொன்னீங்கன்னா நாங்களும் இல்லை என்ன மாதிரி கஷ்டப்படுற நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்ல, அவங்களுக்கும் இந்த டெக்னிக்கு நல்ல வழியாக இருந்தால் அவங்களும் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வீடு கட்டுறதுக்கு எப்படி பணம் வந்துச்சு? கடன் வாங்கி தான் கட்டினேன்னு சொல்கிறீங்க. ஸோ உங்களுக்கு ஒரு பொம்பளைக்கு வந்து 2 கோடி வந்து கொடுக்குறாங்களா?
யார் அந்த புண்ணியவான்? அந்த புண்ணியவான் யாருன்றா சொல்லுங்கள். நாங்களும் கொஞ்சம் கடன் வாங்குகிறோம். அந்த கடனை நாங்கள் எப்படியாவது பட்டு கட்டிக்கிறோம். ஏதாவது ஒரு இடம் வாங்கி பண்ணலாம். முடியல, வாடகை விட்டுருந்து வாடகை கொடுக்கலாம் முடியல அக்கா, எக்கோ முடியல சாதனாக்கா. அதனால கடன் வாங்கி தான் கட்டினேன் அப்படின்னுங்க. அந்த கடன் கொடுத்தவன் யாருன்னு எங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டிங்கன்னா நாங்களும் ஏதாவது கடனை வாங்கி ஏதாவது ஒரு லீஸ்க்கு ஒரு 5 லட்ச ரூபா 6 லட்ச ரூபா போட்டு லீஸ்க்குக்காவது போகலான்னு இருக்கோம். அதனால தான் உங்ககிட்ட கேட்கலான்னு வந்திருக்கேன். ஏன்னா இப்போ ரீசெண்டாக கார் வாங்கியிருக்கீங்க, ஸ்கூட்டி இருக்குது, 2 கார் இருக்குது போல் உங்ககிட்ட. அசுர வளர்ச்சி போல் உங்கள்கிட்ட. சரி, காசு இருந்தால் கொடுங்க, 10,000 ரூபாய் வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுங்கக்கா, ஹவுஸ் ஓனரே கேட்டாங்க. அதனால் சாதனாக்கா இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு என்னன்னு ரிப்ளை கொடுங்க. எனக்கு ஒரு 10,000 கொடுங்க. உங்ககிட்ட தான் பணம் இருக்குல்ல, உங்களுக்கு பணம் கொடுக்கவும் ஆள் நிறைய பேர் இருக்காங்க. ஆஹா தெரியும். அதனால் கொஞ்சம் யார்கிட்டயாவது உங்கள் பாய் ஃப்ரெண்டு, உங்கள் உறவுகள், பாய் உறவுகள் யாருக்கிட்டையாவது கேட்டு ஒரு 10,000 எனக்கு வாங்கி கொடுங்க. நான் கடனாக கொடுத்துட்றேன். என்ன வீட்டை காலி பண்ணுறேன், இந்த உதவி பண்ணுங்கள். அடுத்து வந்து எப்படி முன்னேறி வந்தீங்கிறத எங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுங்க. என்ன நாங்கள் பார்த்து தெரிஞ்சு போடல. எல்லாத்தையும் வீடியோ போடுறீங்க, அவனை அவ இவ தூக்கி காட்டுற மேலே காட்டுற நிறைய வீடியோலாம் போடுறீங்க சாதனா. அதனால் நீங்கள் எப்படி சாதிச்சு மேலே வந்தீங்க சிங்கப்பெண்ணா, எப்படி உங்களுக்கு இவ்வளோ பணம் வந்துச்சு, கார் வாங்கலாம் எப்படி, வீடு இவ்வளோ பெரிய வீடு கட்டுறது உங்களுக்கு எப்படி வந்துச்சு, அதெல்லாம் கொஞ்சம் வீடியோவாக அதுக்குன்னு ஒரு தனியாக நேரம் ஒதுக்கி அதை பற்றி கொஞ்சம் வீடியோவாக போடுங்க. அவனை அவன் இவன் அவன் இதை பண்ண, அவன் பொண்டாட்டி இவன் வந்துறான், இவன் பொண்டாட்டி அவன் புருஷனை நான் பண்ண, உன் புருஷன்ட்ட நான் வந்தேன் அப்படின்னு அதெல்லாம் தூக்கி போட்டு இதை பற்றி நீங்கள் எப்படி சம்பாரிச்சிங்க, வீடு கட்டுறதுக்கு காசு ஏது, கார் வாங்க காசு ஏது, இன்னும் உங்கள்கிட்ட பேங்க் அக்கௌண்ட்டில் எவ்வளோ வச்சுருக்கீங்க, அதெல்லாம் கொஞ்சம் வீடியோவாக போட்டிங்கன்னா மக்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல, புரியுதுங்களா? அதனால் கொஞ்சம் வீடியோவாக அதை பற்றி கொஞ்சம் தனி டைம் ஒதுக்கிட்டு அதை பற்றி ஒரு கண்டென்ட்டாக போடுங்க. என்ன நாங்கள்லாம் பார்க்குறோம். சரி, அதுக்கு முன்னாடி எனக்கு என்ன உங்கள் தங்கச்சி எனக்கு வந்து ஒரு 10,000 ரூபாய் அனுப்புங்களேன். வீட்டு அட்வான்ஸ் தான், வேறு எதுக்கும் நான் கேட்கல. ஒரு 10,000 ஹெல்ப் பண்ணுங்க. ஏன்னா இப்போதைக்கு பணம் மழை, பணம் உலகம் உங்ககிட்ட தான் இருக்குது சாதனாக்கா. அதுக்காக தான் அவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கீங்கன்னு வேற எனக்கு ஒரு நியூஸ் வந்துச்சு. மேலே உள்ள ஒரு ரூமில் ஒரு லாக்கில் பணமாக இருக்குன்னு, பேங்க்கில் வேற பணம் வச்சுருக்கீங்க, உங்கள் பாய் ஃப்ரெண்டுக்கிட்ட வேற பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, உங்கள் வயலில் வேற ஏதோ பணம் புதைச்சி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துடும். அதனால தான் ஒரு 10,000 கொடுங்க. இந்த விஷயத்தை யாருக்கிட்டையும் நான் சொல்ல மாட்டேன். அதனால தான் உங்ககிட்ட அப்படியே வீடியோட வீடியோவாக சொல்லிட்டேன். அதனால உங்கள் தங்கச்சி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க. அப்புறம் உங்கள் ரசிகன், உங்கள் சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் எப்படி சிங்கப்பெண்ணாக மாறி இந்த அளவுக்கு வீடு கட்டுற அளவுக்கு வந்தீங்கிறதையும் வீடியோவாக போடுங்க. மறந்துடாதீங்க சாதனாக்கா, மறந்துடாதீங்க.